வணக்கம், நான் சுரேஷ். இன்றைய வீடியோ என்னென்னு பார்த்தோம்னா, பக்கத்தில் முன்னுக்கு சாக்லேட் கடை ஒன்று புதுசாக இன்றைய போட்டிருக்காங்க. நாங்கள் அந்த இதில் போய் என்ன வேண்டுவோம், எப்படி இருக்குது சாக்லேட், அதுதான் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே நான் போவோம். நல்லா இருக்குது இந்த படம்.
நல்லது. உங்கள் ஆக்கள் கடைக்கு வந்து கொண்டு
மொத்தம் சோனு எவ்வளோண்டு கேளுங்க வெளியே.
வாங்க கொஞ்சம் போயிட்டு
Eh, sei euro.
ஆறு ரூபாய்.
ஆ சரி, ஒன்றை வேண்டும். சரியில்லை, படம் வீடியோ எடுத்துனாங்க. Sei euro.
Questo piccolo sì.
Cosa cioccolato இல்லை?
Cioccolato, sì.
ஒன்றும் ப்ரோவா.
அது அடுத்து ஆறு ரூபாய் வந்து பழமானம் போட்டு சும்மா விடாம.
இந்தாங்க ஐயா, வேணும். நான் இதை எடுத்துறேன். வா, எண்ணிப்பார் எண்ணி பாருங்க. கிடா கொண்டு இல்லாட்டி தார்.
நாலு ரூபா தான்.
நோ நாலு
நாலு அறுபது ரூபா.
பாருங்க, பாருங்க, பக்கத்து கடை பாருங்க, எண்ணி பாருங்க. ஒரு கபடியா காணாடி தார். இன்றைக்கு ஐயா ஒரு சாக்லேட் வேண்டுறார். இன்றைக்கு சாப்பிடு பாவம்.
Mancano, mancano venti centesimi, ragazzi.
ஆ சரி தாரேன்.
இருபதுமா?
சரி சரி. இது இந்த ஸ்கொந்த போட்டிருக்கு சாக்லேட் ஐட்டம் பியா மக்கு வேதாயில். இங்கே நல்ல நல்ல ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது.
தூத்த தோல்ச்சு. ஓ, எல்லாம் வெனிப்பு தான்.
ஸ்வீட் இதுதான் தோல்ச்சு என்றால் ஸ்வீட்டு. ஐயாவுக்கு இதுகள் தெரியுமா பேர்கள்?
படாமடத்தை என்ன புறம் விட்டுட்டு வா.
இல்லை இல்லை, இது எங்களை தெரியாத பார்க்குறாங்க ஸ்வீட் ஐட்டம். இன்றைக்கு என்ன விசேஷத்துக்காக இப்படி வச்சிருக்கான்னு கேட்டு பாருங்க, அது சொல்லுவா. அந்த
கடை திறந்து வச்சிருக்கிறாங்க வியாபாரத்துக்கு பியாஜ பண்ணி
இல்லை இல்லை, இது இது வந்துங்க பாராக இருந்தது.
இல்லை.
இன்றைக்கு தான் ஓப்பன் பண்ணினேன். இது இந்த முதல்ல தனியாக நீளமாக சாப்பாட்டு கடையாக தான் இருந்தது. எல்லாம் வித்தியாசம்.
இது என்ன சவுக்கார கட்டி மாதிரி கிடக்கு ஐயா?
ம்
இந்த சவுக்கார கட்டி மாதிரி வச்சுருக்காங்க.
சௌகரியம்
சவுக்கார கட்டி மாதிரி இருக்குது பாருங்க. அது என்னன்ட்டு
அதெல்லாம் திறந்து பார்த்தா தெரியும்.
அவளை கேளுங்க, அந்த பொருள் சொல்லுவா.
எல்லாம் இருப்பு பாக்கியாப்பா அவங்களுக்கு தலைக்கானு தான் தெரியும்.
இல்லை வித்தியாசமாக இருக்குது. நான் வேண்டி பார்ப்போம்.
அவங்க அங்கே மேதை கிடக்கிறது சாப்பிடும்
நாங்கள் ஒரு நாங்கள் ஒரு படமும் எடுக்கிறோம், சரியில்லை தான். ஒன்று காசு கொடுத்து வேண்டுவோம்.
வந்து மீது கிடக்கிறது சாப்பிடும். மூணு மாதிரியா
சாக்லேட் என்ன பிஸ்தா ஐயா? எப்படி இருக்கு சாக்லேட்?
நல்லா இருக்கு.
உள்ள கையை போட்டு
இது ஆ சொல்லு, என்னது என்னது கன்வர்ஸ் மனசு கட் பண்ணி.
ம் ம் டேய் வீடியோ போது இவங்களுக்கு ஐயோ என்னத ஐயா சாப்பிட்டு பாருங்க சொல்லிட்டு.
நான் எனக்கு கொண்டு சாப்பிட்டு தான் இல்லை நல்லது விலைக்கேற்ற பொருள்.
ஐயா
தோல் சுப்பிக்காந்த போகணும்.
பூனோ
அப்போ இன்னொரு ஆறு ரூபா போட்டு அதை கொண்டு கொண்டு
தமிழில் சொன்னால் பொண்ணாண்ணா எப்படி இருக்கு?
நல்லது.
ஆ
அது விலை ஆறு ரூபாய். அப்போ அதுக்கு தகுந்த விலை தான் அது ருசி தான் எனக்கு.
நல்லா செய்திருக்கான். இன்றைக்கு ஐயா இந்த பிறந்த நாளுக்கு முன்கூட்டி வேண்டி தந்திருக்கேன் எல்லாருக்கும்.
நாற்பத்தாறு வயது இன்றைக்கு பிறந்த நாள்.
நாற்பத்தி ஆறு வயசுக்கு வேண்டி தந்திருக்கேன். நன்றியா.
ஆ
ம்
என்ன நாற்பத்தாறு வயது இருக்கும்னு வேண்டாம் கடவுள்.
என்ன நாற்பத்தி ஆறு வருஷம் இருந்தால் எங்களுக்கு சாக்லேட் பண்ணி தருவார், நாங்கள் அதை பண்ணி இருப்போம்.
வேற எங்கள் எழுதினாலும்
ஐயா ஒரு வெம்மல்லானே ஐயா, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் நாற்பது வருஷம் இன்னும் இருக்கணும்.
பூமியிலே பிறந்த ஒரு மனுஷனுக்கு இறப்பட்டது ஒன்று நிச்சயம்.
ம் ம்
அது எப்பப்போ வருதோ ஐயா.
நாங்கள் செத்தப்புறம் நீங்கள் சாகணும்.
ஆ நல்லது.
ஏன்னா நாற்பது வருஷம் இருக்க நாங்கள் போயிடுவோம்.
ஆ
அப்போ தான் நீங்கள் எங்களுக்கு நல்ல கருத்துரையால் இது.
நீ எங்கே போகிற? ஏமனை போகிறீங்க, மேலே போடுங்க. ஐயோ ஐயா இப்போ தான் போடுவேனா? அதான் ஏமனம் போடுவோம், மேலே போடுவோம். ஆ
நான் கீழே போயிடுவேன்.
ஐயா ரெண்டு இடத்தும் போவா, அவன் இங்கே தான் நிற்கும்.
இல்லை நான் கீழே போயிடுவேன். என்ன பண்ணான் இந்த மேலே இல்லை கீழே.
எல்லாரும் கீழே தான் போகணும்.
ஓகே ஓகே பாய். இத்துடன் நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய் ஐயா. பாய் காட்டி விடுங்க, கையை காட்டுங்க, போட்டு வரமெண்ட்.
ஒரு ஒரு அறுபது ஒரு அறுபது ரூபா கொடுத்தா ஒரு பத்து பன்னெண்டு ரூபாய் யானையும் வாடகை கொடுக்கும்.